இப்போ நம்ம தேங்காய் பூரணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு டம்ளர் அளவு வந்து நூற்றம்பது கிராம் இருக்கும். அந்த அளவு டம்ளரில் தேங்காய் ரொம்ப அடைக்கலை, நிதானமாக இது பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை டம்ளர் அளவு நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்ல பாகு வெல்லம் தான் நம்ம சேர்க்க போகிறோம், நல்லா கலராக இருக்கும். ஒரு முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் கீழே, அரை டம்ளருக்கு கொஞ்சம் மேலே, அந்த அளவு தான் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். நம்ம வெல்லத்தை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அரை டம்ளருக்கு கொஞ்சம் மேலேயே இருக்குது. அந்த அளவு நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம சேர்த்துடுவோம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். நம்மளுக்கு அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே வந்து இந்த வெல்லமும் கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா கரக ஆரம்பிக்கும். நான் அடுப்பை பற்ற வைக்கல, சும்மா தான் வச்சுருக்கேன், அடுப்பு மேலே வச்சுருக்கேன். இப்போ இதை கலந்து கொடுத்துட்டு பார்க்கலாம். ஸோ கலந்து வச்சாச்சு. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை பற்ற வைக்கலாம். லாஸ்ட்டாக இறக்கும்போது ஏலக்காய் தூள் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடுவோம். தேங்காய் நீங்கள் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க, ரொம்ப முத்தின காயும் வாங்காதீங்க, ரொம்ப வந்து இளங்காயும் வாங்காதீங்க. நிதானமாக பார்த்து வாங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப முத்தின காய் அது ஒரு மாதிரி திரி திரியாக வெல்லம் ஒட்டாமல் இதாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்து நிதானமாக வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். நான் இதை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். பாருங்கள், வெல்லம்லாம் உருக ஆரம்பிச்சிருச்சு. அது பதம் எப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் முதல்ல வெல்லம்லாம் நல்லா உருகி வரட்டும், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வெல்லம்லாம் பாருங்கள் நல்லா உருகி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எல்லாம் சேர்ந்து வந்தப்புறம் நம்ம வந்து ஏலக்காய் தூள் போட்டு இறக்கி வச்சுட்டா நம்மளுக்கு வந்து தேங்காய் பூரணம் ரெடி கொழுக்கட்டைக்கு. ஸோ லைட்டாக ஈரப்பதம் இருக்குது, அது கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போகட்டும். கொஞ்சம் தண்ணி வற்றினப்புறம் நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். சரியாக இருக்கும், நம்மளுக்கு பூரணம் சரியாக இருக்கும். நல்லா எல்லாம் சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஏலக்காய் தூளும் சேர்த்து நம்ம வந்து இறக்கி வச்சிடுவோம். உங்களுக்கு ஆற ஆற சரியாக போயிடும். அப்படி சப்போஸ் நீங்கள் ப கவனிக்கலை, கொஞ்சம் முருகிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்சியில் சின்ன ஜாரில் விப்பர் மோடில் போட்டு இற எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம், சூடோடு போடாதீங்க, நல்லா ஆறினதுக்கப்புறம் இல்லை விப்பர் மோடில் போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா துருவல் மாதிரி உங்களுக்கு வந்துடும். சப்போஸ் நல்லா முத்தி போயிடுச்சு, கல் மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் இந்த டிப்ஸை கூட ஃபாலோ பண்ணலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், கொஞ்சம் ஈரப்பதம் போகணும்.
இப்போ வந்து ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நெய் சேர்த்துருக்கேன், அது உருகிடுச்சு உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான். இதை நம்ம வந்து சேர்த்து எடுத்து வச்சுடுவோம். அவ்வளோதான். ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருவோம். ஏன்னா இந்த வாணலி சூட்லேயே இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து உருகிடும். ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கிறேன். இப்போ நம்ம வந்து எள்ளு பூரணம் தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட்டும் பார்க்க போகிறோம், நம்ம காரம் எள்ளு பூரணமும் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நல்லா ஒரு ஐம்பது கிராம், நம்ம எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணுறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்தாப்புல உப்பு காரம் ஸ்வீட்டு எல்லாமே சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு வந்து நான் வந்து எள்ளை வந்து சும்மா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வந்து வடிகட்டியில் தண்ணியை வடிய விட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வறுத்து எடுப்போம். ஸோ நான் வந்து இப்போ வானிலை சேர்த்துட்டேன். நல்லா இந்த ஈரெல்லாம் போய் நல்லா அது வந்து வறுபட்டு படபடன்னு வெடி வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி ஆற வச்சுடுவோம். நான் அது வெடிக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஈரெல்லாம் கொஞ்சம் நல்லா வத்திடுச்சு. அடுப்பை நிதானமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா கருத்து போயிடும் சீக்கிரமாகவே. அதனால் நிதானமாக வச்சுக்கோங்க. இது எள்ளே ஒரு மாதிரி கருப்பு கலரில் இருக்குது. நம்ம நார்மலாக சில வாங்குவோம், அது ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும். இது நல்லாவே பிளாக் கலரில் இருக்குது. இந்த எள்ளு டிமார்ட்டில் தான் வாங்கினேன் நான். ஸோ நல்லா கருப்பு கலரில் இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த ஈரெல்லாம் போயிடுச்சு. இப்போ இன்னமே வந்து இது வெடிக்க ஆரம்பிக்கும். நல்லா உள்ள மெதுவாக நிதானமாக நம்ம வந்து அடுப்பை லோ ஸ்லிம்மில் வச்சுக்கணும். ரொம்ப ஸ்லிம்லேயும் வைக்காதீங்க, ரொம்ப ஹைலையும் வைக்காதீங்க. நிதானமாக வச்சு இப்படி மெதுவாக வருங்க. அந்த ஈரெல்லாம் போய் நல்லா எள்ளு வந்து படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி வச்சுருவோம். இப்போவுமே பாருங்கள், வெடிக்க ஆரம்பிக்குது. சத்தம் கேட்குறதா? அங்கே பாருங்கள், எள்ளு நகருது. ஸோ இன்னும் நல்லாவே வெடிக்கணும், படபடன்னு வெடிக்கணும். நான் வெடித்த அப்புறம் ஆஃப் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. போதும், இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், அங்கங்கே வெடித்து வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள். ஸோ இதுதான் கரெக்டு நம்மளுக்கு வந்து பதம். ஸோ நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து இதை இறக்கி நல்லா ஆற வச்சுடுவோம். இன்னுமே இருந்தால் கருத்து போயிடும் உங்களுக்கு. ஸோ இது ஆறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். வந்து எள்ளு பூரணத்துக்கு காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட முழு உளுந்து காலி இல்லை கருப்பு க உளுந்து உடச்சது இருக்கும் பாருங்கள், அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு மிளகா வத்தல், ஏன்னா நான் கொஞ்சம்தான் செய்ய போகிறேன். அதனால வந்து ஏன்னா மொத்தமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம், அது கொஞ்சம் ஒரு அறுபது கிராம் அவ்வளோதான் எள்ளு இருந்தது. ஸோ அதை தான் அதுலேயே நான் பாதி வந்து ஸ்வீட் செய்ய போகிறேன், பாதி காரம் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு அதனால ஒரு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து எடுத்துட்டு ஒரே ஒரு மிளகா வத்தல். இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ண போகிறோம். சவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதோட ரெண்டு கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிடுவோம். வறுத்தெடுத்து நம்ம வந்து ஆறினதுக்கப்புறம் இதை ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் எள்ளையும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சா நம்மளுக்கு வந்து எள்ளு பூரணம் ரெடி, கார எள்ளு பூரணம் ரெடி. ஸோ நல்லா வறுபட்டுட்டு நல்லா வாசனையாக வந்துடுச்சு, உளுந்து வாசனை வறுபட்டு வாசனை வந்துடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுடுவோம். நல்லா எல்லாமே ஆறணும். இப்போ எள்ளு சாரி காரப்பூரணம் செய்யறதுக்கு வந்து உளுந்தையும் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் தெரியுமா, அதெல்லாம் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்து எடுத்திருக்கேன். இப்போ இதோட அந்த எள்ளையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிடலாம். எள்ளையும் சேர்த்துட்டு நம்ம விப்பர் மோடில் தான் ஒரு சுற்று சுற்றி எடுக்கலாம். ஸோ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா தர தரன்னு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எள்ளு வறுத்ததுனால எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் விப்பர் மோடில் போட்டிங்கன்னா நல்லா தர தரன்னு உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு கொழுக்கட்டை சாப்பிடும்போது. ஸோ இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம எள்ளு பூரணத்தில் ஸ்வீட்டு பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல ஸ்வீட் செஞ்சுருக்கணும், ஆனால் நான் மறந்து போய் வந்து காரம் செஞ்சுட்டேன். பரவாயில்ல, ஒன்றும் தெரியாது நம்மளுக்கு. ஸோ இதை எடுத்து வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து ஸ்வீட்டு பார்க்கலாம். இப்போ ஜாரில் எள்ளு எடுத்துட்டுருக்கேன், கொஞ்சம்தான் இருக்குது. ஸோ நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ஒரு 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 ஸ்பூன் முதல்ல போட்டுடலாம். போட்டு வெல்லத்தை போட்டு விப்பர் மோடில் தான் அதே மாதிரி, ஏன்னா ரொம்ப வெல்லம் சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ஆனால் சாரி, நான் வந்து எள்ளை ஒரு ஓட்டு ஓட்டணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். சரி, கொஞ்சம் வெல்லத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் வெல்லமும் ஏலக்காய் தூளும் சேர்த்து அரைச்சி எடுக்கலாம். ஸோ முதல்ல எள்ளை வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் நான் வந்து அந்த எடுத்து வச்ச வெல்லத்தையும் போட்டுட்டேன். நான் போட்டுட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஓட்டு ஓட்டலாம். உங்களுக்கு பதம் என்னென்னா கொஞ்சம் நல்லா பிடிக்க வரணும், அதுதான். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரேடியாக வெல்லம் சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி நீர்க்க போயிடும். ரொம்ப மிக்சியை சூடாக்க விட்டுறாதீங்க. அந்த மாதிரி பார்த்து விப்பர் மோடில் பார்த்து எடுத்து வைங்க. நம்ம இப்போ இப்போ ஒரு ஓட்டு ஓட்டி பார்க்கலாம், வெல்லம் போதுமா என்னன்னு பார்க்கலாம்.
ஸோ இது வந்து இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். ஸோ கொஞ்சம் தர தரன்னு தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து பார்ப்போம். ஸோ இப்போ நல்லா அரைப்பட்டு நல்லா வந்துடுது பாருங்கள். ஒரு மாதிரி உருட்டுறாப்பில் வருதா? இதுதான் வரும், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இதை நல்லா பிடிச்சிங்கன்னா பிடிக்கும், நிற்கும். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம், ஆனால் போதும். ஸ்வீட்டு நிறைய இருக்கும், அதனால் போதும். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து அளவு. வெல்லம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க எள்ளு. ஸோ இப்போ பூரணம் இனிப்பு எள்ளு பூரணம் ரெடி. இப்போ நம்ம வந்து ஒரு உளுந்தம் பூரணம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிளகா வத்தல், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தை நல்லா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலம்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த மிளகா வத்தல், உப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் வந்து கருவேப்பிலை, உப்பு, மிளகா வத்தல், பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்துட்டேன் நான். இப்போ நான் இந்த உளுந்தெல்லாம் சேர்த்துடுவோம். சேர்த்து நல்லா நைஸாகவே அரைச்சி எடுக்கலாம். பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் நைஸாகவே அரைச்சி எடுத்துடுவோம். ஒரே ஒரு ட்ராப் மஞ்சள் பொடி சேர்த்துட்டுருக்கேன். உளுந்து நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்கள். கொஞ்சம் கடலப்பருப்பு மாத்திரம் கொஞ்சம் கரகரன்னு, அது பரவாயில்ல இருக்கட்டும், நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் கடிப்படும். ஸோ உளுந்து பூரணம் ரெடி. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்த்து பார்க்குறோம் அப்படின்னா, உளுந்து பூரணம், எள்ளு பூரணத்தில் ஸ்வீட்டு காரம், அப்புறம் தேங்காய் பூரணம், இன்னொன்று கடலப்பருப்பு பூரணம். அது அது நான் உங்களுக்கு வந்து இன்னொரு நாள் வீடியோ போடுறேன், அது தனியாக போடுறேன் உங்களுக்கு. ஏன்னா இதில் வந்து எனக்கு வந்து ஸ்பேஸ் பத்தாது. ஸோ அதனால் நான் வந்து அது வந்து உங்களுக்கு தனியாக போடுறேன். அதே மாதிரி கொழுக்கட்டை எப்படி செய்யறது அந்த வீடியோவும் உங்களுக்கு வரும். முதல்ல இந்த பூரணம்லாம் எப்படி செய்யறதுன்னு வந்துட்டு, அதுக்கப்புறம் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுங்கிறது அந்த வீடியோ வரும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு தான் நான் வந்து போட போ போடுறேன். நீங்கள் வந்து வரலட்சுமி நோன்பு உங்களுக்கு உண்டு செய்வீங்கன்னா அதுக்கும் கூட இதே கொழுக்கட்டை எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து எள்ளு பூரணம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து உளுந்து பூரணம், அப்புறம் எள்ளு வந்து இனிப்பு, அப்புறம் எள்ளு காரம். அதை விட இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கலர் வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அதுதான் டிஃப்ரெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பூரணம். இந்த நாலு பூரணமும் எப்படி செய்யறதுன்னு நல்லா டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். இந்த உளுந்து பூரணத்தை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் இப்படியே பச்சையாகவே பிடிச்சு வச்சு பூ கொழுக்கட்டை சொப்பு செஞ்சு வைப்பாங்க. சில பேர் இதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஆவியில் வேக வச்சு நல்லா உதுத்து, நம்ம பருப்பு உசிலிக்கெலாம் ஒதுக்குறோம் தெரியுமா, நான் அது போட்டிருப்பேன் பருப்பு உசிலி எப்படி ஒதுக்கணும் எப்படி பண்ணணும்னு. ஸோ அந்த மாதிரி உதிர்த்து தாளிச்சிட்டு அதை வந்து பூ கிண்ணத்துக்குள்ளே வச்சு மூடி செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் முடிஞ்சால் நான் உங்களுக்கு வந்து ரெண்டு மெத்தடுமே வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி செய்யறதுன்னு. ஸோ நம்ம அடுத்து இனிமேல் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. என்னோடய இது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
காரம் எள்ளு பூரணம் செய்யும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம விப்பர் மோடில் தான் ஒரு சுற்று சுற்றி எடுக்கலாம்.